என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து என்னென்னா புளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, காஞ்ச மிளகாய் வந்து முன்னாடியே போடணுங்க. நான் மறந்துட்டேன், கடைசி ஒரு நாலாவதாக தான் சேர்த்துருக்கேன். கடுகு போட்டுட்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுட்டு கடலப்பருப்பு, உளுந்து, வேர்க்கடலை, அடுத்தது வேர்க்கடலை போடணும். கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை போட்டுக்கோங்க. அதான் காஞ்ச மிளகாய் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் மறந்துட்டேன், முன்னாடியே போடணும், லேட்டாக போட்டேன், அதை ஸ்கிப் பண்ணிட்டேன் மிளகாய் போடுறத. அப்புறம் மஞ்சத்தூள், பெருங்காயப்பொடி, பெருங்காயப்பொடி கொஞ்சம் நிறையவே போட்டுங்க. புளி கொஞ்சம் எத்தனை பேருக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து புளி ஊற வச்சு கரைச்சி ஊற்றிங்க. ரெண்டு பேருன்னா ஒரு லெமன் சைஸ் அளவு போதும். நாங்கள் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்ணுங்கிறதுனால கொஞ்சம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து போட்டிருக்கேன் நான் புளி. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு. இது கொதிச்சிட்ருக்கிற நேரம் அந்த பொடி எப்படி தயார் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதை நான் போடுறதுக்கு மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. அது வறுக்கும்போது ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு, அரை டீஸ்பூன் அளவு மிளகு, அரை டீஸ்பூன் அளவு பெருஞ்சது சாரி ஜீரகம், சின்ன ஜீரகம், அடுத்தது வெந்தயம் அரை டீஸ்பூன், மேலே மல்லி வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டேன். ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் எள், கொஞ்சம் கருவேப்பிலை, மொத்தம் ஒம்பது பொருள் வருங்க. இப்போ இந்த இதெல்லாம் அப்படியே அப்படியே நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி அந்த பொடியை தான் இப்போ ஆட் பண்ணினேன். நல்லெண்ணெய் கொதிக்கும் போது நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றிங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கோயில் புளியோதரை மாதிரி இருக்குங்க அந்த புளி சாதம். எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். கருவேப்பிலை வந்து நான் இறக்கும் கிளறும் போது தான் கருவேப்பிலை போடுவேன், ஃபஸ்ட்லேயே போட மாட்டேன். அது ஒரு மாதிரி கருப்பாயிடும்னுட்டு நான் போட மாட்டேன் ஸ்டார்டிங்கில். எல்லாருக்கும் happy new year, happy new year, happy new year போட்டு இந்த பொடியெல்லாம் போட்டுட்டு மூடி போட்டுடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். அதை ஆஃப் பண்ணி வச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறம் இறக்கி வச்சிட வேண்டியதான். இது வந்து கத்திரிக்காய் பண்ணுறதுக்கு தேவையானது வந்து கத்திரிக்காய், பச்சை மிளகாய், தக்காளி, கொஞ்சம் பூண்டு, கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு அந்த சோம்பு சோம்பும் பூண்டும் நல்லா தட்டி இந்த உரக்கல்லில் போட்டு நல்லா தட்டி அதை வந்து எண்ணெயில் போட்டுருங்க. போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், கும்முன்னு நல்லாயிருக்கும். எண்ணெயில் அது பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகாயை போட்டு நல்லா வதக்கிடணும். தக்காளியும் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காய். அந்த பொடி போடுறதெல்லாம் கொஞ்சம் மறந்தாச்சு, அது போடலை, அதை எடுக்காமல் விட்டாச்சு அந்த டைம். கொஞ்சம் காரத்தூளும் கொஞ்சம் குழம்புத்தூளும் போட்டுற வேண்டியதான். கத்திரிக்காயை போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் குழம்புத்தூள், காரத்தூள், உப்பு, அவ்வளோதான். கொஞ்சமாக அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சிடணும். சைடில் புளி சாதத்தை கிண்டியாச்சு. ஆற வச்சு அந்த சாதம் எடுத்து போட்டு கிண்டியாச்சு. அந்த புளி தொக்கை போட்டு நல்லா கிளறியாச்சு. ரைஸ் வந்து நல்லா ஆறி இருக்கணும். அவ்வளோதான். எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். கடையில் இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு கொடுத்தாச்சு.